வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஃப்ஜே அண்ட் then கானா வினோத்தை விஜய் சேதுபதி வந்து பாராட்டுறாரு, அண்ட் then வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறாரு. எதுக்காக அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. So beat boxing and then Gaana இந்த ரெண்டு மிக்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருந்தது, நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கும். நிறைய ஷோஸில் வந்து லைவ்ல வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நைட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பண்ணுறது வந்து சூப்பராக இருக்குது கேட்கறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ வினோத் அவர் சைடில் இருக்க டேலண்ட் அண்ட் then FJ அவர்கிட்ட இருக்க டேலண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வினோத் கிட்ட கானா சாங் நல்லா சூப்பராக பாடுவார். அதே மாதிரி அதுவும் எதுக்கு மோனியோட சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பாட்டு எழுதி பாடுவார். இந்த பக்கம் எஃப்ஜே வந்து பார்த்திங்க அப்படின்னா பீட் பாக்ஸிங் வந்து சூப்பராக வந்து பண்ணுவார். ஸோ அவர் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கானாவோட சேர்த்து கேட்குறப்ப இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். நம்மளுக்கு ஒரு ட்ரீட்டாக இருந்தது. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னைக்கு விஜய் சேதுபதியை ஐ மீன் விஜய் சேதுபதி சார் வந்த உடனே வந்து சார் ஒரு பாட்டு உங்களுக்காக பாடுறேன்னு சொல்லி கானா வந்து பாடி அவர் பீட் பாக்ஸிங் பண்ணி ரெண்டுமே சூப்பராக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கலை நிகழ்ச்சியோடு இன்றைக்கி வந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இந்த நிலமையில லைக் அது முடிஞ்சதுக்கப்புறம் சூப்பராக இருந்தது, வாழ்த்துக்கள், நீங்கள் ரெண்டு பேரும் சூப்பராக என்டர்டைன் பண்ணுறீங்க வீட்டுக்குள்ளே அப்படின்றத சொல்லிட்டு இன்னொரு விஷயம் வந்து எஃப்ஜே வந்து சொல்கிறாரு விஜய் சேதுபதி கிட்ட, சார் நாங்கள் இங்கே தான் வந்து முடிவு பண்ணோம், கானா பாக்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு புது விஷயத்தை வந்து ஆரம்பிக்க போகிறோம் வெளியே வந்து, ஸோ அதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக சூப்பர் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து இது ஒரு பெரிய எவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது எப்படி நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறீங்க அண்ட் then எப்படி நீங்கள் வந்து தக்க வச்சுக்கிறீங்க உங்களோட வேல்யூ அப்படின்றது தான் வந்து முக்கியம் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு அட்வைஸும் வந்து கொடுக்குறாரு. ஸோ எதுக்காக வாழ்த்தினாருன்னா மறுபடியும் சொல்கிறேன், கானா பாக்ஸ் அப்படின்ற புது விஷயத்தை வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கு நம்ம சைட்லேருந்து ஆஸ் ஆடியன்ஸாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவில் வாழ்த்துக்கள்னு கமெண்ட் பண்ணுங்கள் எஃப்ஜே கானாக்கு. ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.